ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்க கூடாது. மழலையர் பள்ளி முதல் மேல்நிலைப் பள்ளி வரை பயிலும் குழந்தைகளின் தரமான கல்வியை உறுதி செய்தல், மாணவர்களின் சேர்க்கையை அதிகரித்தல், அனைத்து குழந்தைகளுக்கும் சம வாய்ப்பினை வழங்குதல், சமூக மற்றும் பாலின இடைவெளிகளை குறைத்தல் போன்ற நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு சமக்ரா சிக்ஷா திட்டம் மத்திய மாநில அரசுகளால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் பங்கு 60 விழுக்காடு எனவும் மாநில அரசின் பங்கு 40 விழுக்காடு எனவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சமக்ரா சிக்ஷா நிதி குறித்து அண்மையில் மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள மத்திய திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி அவர்கள், தமிழ்நாடு அரசு முன்மொழி கொள்கையை பின்பற்றாததன் காரணமாக 2024-2025 ஆண்டு சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு அளிக்க வேண்டிய 2151 கோடி ரூபாய் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் நிதியை நம்பி கிட்டத்தட்ட 65 லட்சம் மாணவ மாணவியர் தனியார் பள்ளிகளில் கல்வி பெற்று வருவதோடு 6 லட்சம் தனியார் பள்ளி ஆசிரியர்களும் பயனடைந்து வருகிறார்கள். மத்திய அரசின் இந்த நடவடிக்கை காரணமாக கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 25 விழுக்காடு மாணவ மாணவியரை தனியார் பள்ளிகள் சேர்க்க இயலாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தற்போது தனியார் பள்ளிகளில் பயின்று வரும் மாணவ மாணவியரின் கல்வியும் கேள்விக்குறியாகியுள்ளது. மத்திய அரசின் நிபந்தனைகளை மாநில அரசு ஏற்காதது என்பது மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான பிரச்சினை. இந்த காரணத்தை சுட்டிக்காட்டி நிதியை விடுவிக்காமல் இருப்பது அப்பாவி ஏழை எளிய மாணவ மாணவியரின் கல்வியையும் ஆசிரியர்களையும் பாதிக்கும் செயல். இது கடும் கண்டனத்திற்குரியது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை கல்வி உரிமை சட்டத்திற்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் எதிரானது. எனவே சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியை விடுவிக்காதது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பழங்குடியின மற்றும் ஏழை எளிய மாணவ மாணவியரின் கல்வி மற்றும் ஆசிரியர்களை பாதிக்கும் செயல் என்பதை கருத்தில் கொண்டு சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் 2024-2025 ஆண்டிற்கான 2151 கோடி ரூபாய் நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும்.